இதில் விநாயகர் சிலைகள்லாம் என்ன விலையில இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தேன் அவர்கிட்ட. சும்மா கலர்ஃபுல்லாக இருந்தது. இத்தனை வரையும் பார்த்த கடையிலேயே இந்த அளவுக்கு கலர்ஃபுல்லாக இந்த கடையில் மட்டும்தான் நான் விநாயகர் சிலைகளை பார்த்தேன். அவர் என்ன சொன்னாருன்னா வந்து விநாயகர் சிலை வந்து சிலைக்கு அடிக்கு தகுந்த சைஸுக்கு தகுந்த பொறுத்து தான் வந்து விலை இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். குழந்தைகளெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க, பயங்கரமாக வாங்கிட்டு ஒரு என்டர்டெயின்மெண்ட் ரொம்ப ஒரு சந்தோஷமாக போனாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஏரியாவில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 விநாயகர் கோயில் இருக்குது. அங்கே 3 விநாயகர் கோயில்லையுமே அன்னதானங்கள் பிரம்மாண்ட முறையில் வந்து நடைபெற மாதிரி பேனர்லாம் போட்டிருந்தது. அப்பாடா சாமி, நம்ம பேச்சுலராக இருக்கிறதுக்கு இன்னைக்கு நமக்கு ஆச்சுடா அப்படிங்கிற மாதிரி ஒரே சந்தோஷம் கோயிலுக்கு போனது மட்டும் இல்லாமல். ஸோ நண்பர் ஒருத்தர் வந்து விநாயகர் இதுக்கு வந்து அந்த டெக்கரேஷன் அந்த இது பண்ணிட்டு இருந்தார். ஸோ அதை பார்த்துட்டு பக்கத்துலேயே வந்து அவருடைய மாமா வாட்டுறது இவருக்கு தம்பியை பார்த்தேன். தம்பிக்கு ஒரு ஹாய் சொல்லுப்பா அப்படின்னு சொன்னேன். தம்பி ஹாய்ங்கிற மாதிரி ஒரு இன்னசென்ட்டாக இருந்தது பார்க்கறதுக்கு. ரொம்ப இந்த வீடியோனுடைய ஹைலைட்டு இது இந்த தம்பி சொன்ன ஹாய் தான். ஸோ உங்கள் ஊரில் எப்படி நீங்கள் கொண்டாடுங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். டாடா, பாய் பாய்.